தேசிய பறவைகள் தினத்தை முன்னிட்டு சோலாடி அரசு உண்டு உறைவிட நடுநிலைப் பள்ளியில் பறவைகள் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மையம், நீலகிரி ஆல் the children Srinivasan சேவைகள் அறக்கட்டளை ஆகியன சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் விக்னேஸ்வரன் தலைமை தாங்கினார். பள்ளி ஆசிரியர் முருகன் முன்னிலை வகித்தார். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம் செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்போது, நீலகிரி மாவட்டத்தில் தற்போது சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட வகை பறவைகள் வாழ்வதாக கண்டறியப்பட்டுள்ளது. பறவைகள் இயற்கை பாதுகாப்பில் முக்கிய பங்காற்றி வருகிறது. பறவைகள் பழங்கள் தின்று அவை பரப்பும் எச்சங்கள் மூலம் மரக்கன்றுகள் விரைவாக வளர்கின்றன. இதனால் மரம் வளர்ப்பில் ஒரு நாளைக்கு சுமார் முப்பது முதல் ஐம்பது வரை தனது பங்கினை ஆற்றுகிறது. பறவைகள் அதிகம் ஆக்சிஜன் தரக்கூடிய மரங்களில் மட்டுமே வசிக்கும் தன்மையுடையது. வீடுகளை சுற்றி பழங்கள் தரக்கூடிய மரங்களை வளர்க்க வேண்டும். டைக்ளோபினாலிக் ரசாயனம் கலந்த வலி நிவாரண மாத்திரைகள், மருந்துகள் பறவைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இவற்றையும் பசையுடைய பொருட்களையும் திறந்த வெளியில் போடக்கூடாது. வீடுகளில் வெயில் காலங்களில் தண்ணீர் தாகம் தீர்க்க தண்ணீர் வைக்க வேண்டும். பறவைகளில் வீடுகளில் வளர்ப்பது, அவற்றை சித்திரவதைப்படுத்துவது சட்டப்படி தவறு என்றார். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் பேசும்போது, பறவைகள் விவசாயிகளின் நண்பர்களாக உள்ளது. விவசாய பயிர்களை தாக்கும் பூச்சிகளை அழிக்கும் இவற்றால் பயிர்கள் பாதுகாக்கப்படுகிறது. பறவைகளை பாதுகாக்க வேண்டியது அனைவரின் கடமையாகும் என்றார். தொடர்ந்து சீனிவாசன் சேவைகள் அறக்கட்டளை பணியாளர் பினு, முனீஸ்வரர் ஆகியோர் பறவைகள் பாதுகாப்பதன் அவசியங்கள் குறித்து விளக்கம் அளித்தனர். தொடர்ந்து மாணவர்களுக்கு பறவைகள் தங்க கூடுகள் அமைக்க வலியுறுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அதிகபட்சமாக நம்ம அதிகமாக பார்க்கக்கூடிய குருவிகளில் ஒன்று. அடுத்து வந்து இந்த மைனா பார்ப்பீங்க இல்லையா? சின்னதாக ஒரு மைனா இருக்கும். அதே மாதிரி நிறைய பறவைகள், காகம் எல்லாம் பார்ப்போம் இல்லையா? இந்த பறவைகள் என்ன பண்ணுறது, சார் ஏற்கனவே சொன்னாங்க உங்களுக்கு நிறையா.